நான் இந்த டைமில் நான் வந்து vlog பண்ணிருக்கேன்னா அந்த டைமில் அங்கே எடிட் போயிட்டுருக்கு.
நீ இல்லாமல் எது நிம்மதி, நீதான் என் என் சந்நிதி, கண்ணே கலைமானே.
ஃபோட்டோஸு இந்த ஃபுட்டேஜெல்லாம் லீக் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம கேட்போமாங்க. Hello guys, back to our channel and welcome to B S squad. B S squad தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸ்குவாட் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சு, லாங் டேஸ் ஆயிடுச்சு வீடியோஸ் போட்டு. ஸோ வீடியோஸ் ஏன் வரதில்லை வரதில்லைன்னு கேட்டிங்கன்னா முக்கியமான கண்டென்ட் இல்லைங்க. ஸோ கண்டென்ட் இல்லாமல் வீடியோ போட்டு இன்னும் பிரயோஜனம். அதனால் நான் வந்து வீடியோ போடுறதே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்ன இந்த ஷார்ட்ஸ் இந்த மாதிரி நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கண்டென்ட்டே இல்லாத நம்மளுக்கு ஒரு பெரிய கண்டென்ட் கிடச்சிருக்குங்க. ரதிபதி ஃபிலிம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆறு மாதம் எடிட் போகாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ தான் எடிட் போய் எடிட் போயிட்டுருக்கு. இப்போது இந்த டைமில் எடிட் போயிட்டுருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ நான் இந்த டைமில் நான் வந்து vlog பண்ணிருக்கேன்னா அந்த டைமில் அங்கே எடிட் போயிட்டுருக்கு. அதுலேருந்து லீக் ஆன ஃபுட்டேஜ் தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஏதாச்சும் க்ளூ கிடைக்கலாம், படம் எப்படி இருக்கும் அப்படி இப்படின்லாம். எவ்வளோ நாள் ப்ராஜெக்ட்டு, கிட்டத்தட்ட ஒன் லேக் பக்கம் செலவு பண்ணி இந்த ஃபிலிமை பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ என்னென்னா இந்த ஃபுட்டேஜ் வந்து லீக் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருந்தாங்க டேரக்டர் சைட்லேருந்து. ஆக்சுவலி அந்த எடிட்டிங் ரூம்லேருந்து எடுத்த ஒரு சில வீடியோஸு அப்புறம் ஃபோட்டோஸு இந்த ஃபுட்டேஜெல்லாம் லீக் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம கேட்போமாங்க. அதனால் நான் வந்து நம்ம ஸ்குவாடுக்கு எல்லாத்துக்கும் காமிச்சிடலாம், அந்த எடிட்டிங் பண்ணுறத நம்ம ஸ்குவாடுக்கு எல்லாத்துக்கும் காமிக்கலான்னு தான் அந்த ஃபுட்டேஜெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ எடிட்டிங் கிளம்புனது எப்போன்னா ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி நம்ம டேரக்டரும் நம்மளோட கோ டேரக்டரும் இங்கேருந்து திருச்சிக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தாங்க. பஸ்ஸில் போக போக நான் வீடியோ கால் பண்ணிவிட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தேன். ப்ரோ எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு. பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறவங்களாம் என்னடா இவனுங்க பைத்தியக்காரங்களாட்டா கத்திட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டே பேசிக்கிட்டே இருந்தோம். ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருந்தோம். இங்கேருந்து போகும்போதே பசங்க லேப்டாப்பு அப்புறம் எல்லாம் காப்பி பண்ணி வச்சுருந்தோம், எல்லாம் ப்ராப்பராக எல்லாமே கொண்டு போயிட்டாங்க. அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவுமே மிஸ் ஆகலை. இந்த ஃபோர் டேஸும் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே திருச்சியில் ரூமில் தான் இருக்காங்க. ஸோ ரூம் எடுத்து தான் இருக்காங்க. ஃபுல்லாக செலவெல்லாம் போயிட்டே இருக்குங்க. ஃபுட்டு அப்படி இப்படின்னு ரூம் ரெண்ட்டு அப்படி இப்படின்னு போயிட்டே இருக்குது. நம்ம யார்கிட்ட எடிட் பண்ணுறோம்னா அவரோட நேம் கூடி சொன்னாங்க, யுவராஜ் ஜங்கட் ப்ரொடக்ஷன் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம டேரக்டர் சொன்னதை நீங்கள் கேட்டுட்டு வந்துருங்க.
ஆனால் யுவராஜ் ஜங்கட் ஜங்கட் ப்ரொடக்ஷன்ஸ்னு வச்சுருக்காரு. எல்லாமே வச்சுருக்காரு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே. ஒரு சினிமா நம்ம எடுக்கணுன்னா கதை எழுதிட்டு போய் கொடுத்தா போதும், அதில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே பண்ணி தர மாதிரி வச்சுருக்காரு.
ஸோ இவரோட இவர் வச்சிருக்கிறது பேர் என்னமோ சொல்லியிருந்தாங்களே, ஜங்கட் ப்ரொடக்ஷன் வச்சுருக்காருங்களாமாங்க. ஒரு சினிமா நம்ம எடுக்கணும்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரைக்கும் எல்லாமே பண்ணி தராருங்களாமா. ஸோ எவ்வளோ பெரிய இது, நம்ம வெறும் ஸ்டோரி மட்டும் எழுதிட்டு போயிட்டா போதுங்க. நீங்கள் வந்து இப்போது சினிமா எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் வெறும் ஸ்டோரி மட்டும் எழுதிட்டு போய் அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா போதும். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே தேவையில்லாட்டியும் எல்லாமே சொல்லியும் கொடுத்துருவாங்க. அது போக உங்களுக்கு உங்கள் உங்கள் ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரியே அந்த ஃபிலிமை பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி தருவார். எக்ஸ்பீரியன்ஸோடு வரவங்களுக்கு கொஞ்சம் காசு வாங்கிட்டு பண்ணுவார்.
ஆ ஆமாம் பாருங்கள், இது ஒரு நல்ல விஷயம் தானே. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இல்லாமல் வரவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணி தராருங்களாமா ஒரு சிலதெல்லாம். ஸோ அதுக்கு நம்ம வந்து வெறுங்கையோடு போயிடக்கூடாது அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை உங்ககிட்ட அப்படிங்கும் போது நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும்ல. ஸோ அதுதாங்க அவர் சொல்கிறது. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் போகிறவங்களுக்கு வந்து ஒரு சில இதெல்லாம் ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸோடு போனவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் தனியாக. நெக்ஸ்ட்டு
நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் பண்ணுறாரு.
நம்மளுக்கு ஃப்ரீயாக தான். ஸோ நாங்கள் வந்து அமௌண்ட் ஆகும்னு பா நினச்சிருந்தோம். பட் என்னன்னு தெரில, ராகுல் மூலியமாக நம்ம டேரக்டர் சைட் மூலியமாக நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே பண்ணி தந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு நல்ல விஷயம் நம்மளுக்கு நடந்துகிட்ருக்கு அப்படின்னு கூடி நம்ம நினச்சிக்கலாம். ஸோ இதுதாங்க. ஸோ ஓகேங்க, வாங்க நம்ம எடிட் பண்ணுற ஃபுட்டேஜ்குள்ளேயே போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் ஃபோட்டோவே காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க அந்த எடிட்டிங் ரூமு. ஸோ சைடில் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட லேப்டாப்பா இல்லை என்னதுன்னு தெரில, நம்மளோடது இல்லைன்னு நினைக்கிறேன். சைடில் இருக்கிற லேப்டாப்பு அதுதாங்க. அந்த பெரிய ஸ்க்ரீனில் தான் எடிட் பண்ணுறதே. வாவ், வேறு லெவலாக இருக்கலாம். ரூமே பாருங்கள் எப்படி வச்சுருக்காருன்னு. பின்னாடி கூட என்னமோ எழுதியிருக்கு, take a small step every day. ஏதாவது ஒரு சின்ன ஸ்டெப் நீங்கள் எடுத்து வச்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்காக. வாவ், ப்ரோன்னு தான் நினைக்கிறேன். அவரோட ஃபோட்டோவே தான். பட் ஆனால் அவரோட ஃபேஸ் கிளியராக தெரில. ப்ரோக்கு ஒரு நன்றிகள். அப்புறம் ஒரு சின்ன ஃபுட்டேஜ் ஒன்று நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. அந்த ஃபுட்டேஜ் என்னென்னா, ஒரு சீன், ஒரு டென் மினிட்ஸ் சீன், ஃபிலிமில் இருக்கிற சீனு. ஸோ அந்த சீனை நான் வந்து சைடில் ப்ளே பண்ணுறேன்.
கண்மணி உன்னை நான் கருத்தினில் நிறைத்தேன், உனக்கே உயிரானே என்னாலும் என்னை நீ மறவாதே. நீ இல்லாமல் எது நிம்மதி, நீதான் என் என் சந்நிதி. கண்ணே கலைமானே.
ஃபுட்டேஜை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது நீங்களும் பார்த்துருப்பீங்க, நம்ம டேரக்டரும் பார்த்துருப்பாரு. இப்போ எனக்கு ஃபோன் வந்து செம்ம ஏற்றுழுக்க போகுது. ஆக்சுவலாக ஃபுட்டேஜ் எதுவுமே லீக் பண்ணாத அப்படின்னாங்க. நான் பாரு உங்களுக்கு போட்டு லைவாக போட்டு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ ஃபிலிம் எப்போ ரிலீஸ்ன்னு தெரில. ஸோ விரைவில் ஃபிலிமை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம். ஸோ மறக்காமல் பிஎஸ் ஸ்குவாட்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது என்னென்னா எடிட்டுக்கு போய் நாலு நாள் ஆச்சு. அவன் ஃபஸ்ட் டே ஃபோன் பண்ணி கேட்டேன், ப்ரோ என்ன பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆக்சுவலி ஃபிலிமில் வந்து ஒன் மினிட் எடிட்டு, அதாவது ஒரு நிமிஷம் வீடியோவை முக்கால் மணி நேரமாக எடிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ரிஸ்க்கான ஒரு இது. ஃபிலிம் எடிட்டுங்கிறது சும்மா இல்லைங்க. நம்ம சும்மா ரீல்ஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரியோ வ்ளாக் எடிட் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஃபிலிம் எடிட்டுங்கிறது வேறு, வ்ளாக் எடிட்டு ரீல்ஸ் எடிட்டுங்கிறது வேறு. ஸோ அதுக்கும் இதுக்கும் நம்ம கம்பேரே பண்ணக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வருது. ஃபஸ்ட்டு ஒன் மினிட்டுக்கே ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடிட் பண்ணியிருக்காங்கன்னா ஃபிலிமில் எத்தனை மினிட்ஸ் இருக்குது? ஸோ ஃபோர் டேஸில் ஃபுல்லாக முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளையோட நாலாவது நாள் ஆக போகுது. நான் ஃபோன் பண்ணி கேட்டே தான் இருக்கேன், சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு நானும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கேங்க. இட்ஸ் ஓகேங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து டேட்டை நான் சொல்லிடுறேங்க, ஃபிலிம் எப்போ ரிலீஸ்னு. ஏன்னா ஃபிலிமு வந்து நம்ம கைக்கு வந்துடும். அதுக்கு முன்னாடி சின்ன ஒர்க் என்னென்னா டப்பிங் ஒர்க் இருக்குது. ஆக்சுவலி டப்பிங் ஒர்க்குனா இங்கேருந்து நம்ம டேரக்டர் போயிருக்காங்க, அவங்க சைட்லேருந்து அவங்களோட டப்பிங் ஒர்க் மட்டும் முடித்து அங்கே கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஸோ நாங்கள் எங்களோட டப்பிங்கெல்லாம் இருக்கு இல்லைங்க, அது வந்து இங்கேருந்து நாங்கள் வந்து டப் பண்ணிவிட்டு இங்கேருந்து அவங்களுக்கு மெயில் மூலியமாக அமுச்சு விட்டோம்னா அவங்க ஃபுல்லாக எடிட் ஃபுல்லாக முடிச்சுட்டு எங்களுக்கு மெயில் பண்ணி விட்ருவாங்க ஃபிலிமை. அப்புறம் தாங்க நம்ம ஃபிலிமை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான பேச்சையே நம்ம எடுக்கலாம். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Love you B S squad.